அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான மட்டன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராமத்து ஸ்டைலில் அரைச்சி விட்டு மசாலா வச்ச ஒரு சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்து நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு டவுட் இருக்கும், நான்வெஜ் கூட எந்த ஒரு வெஜ் வந்து சேர்த்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான்வெஜ் வந்து செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் வந்து பொரியல் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதாவது கூட்டு பொரியல் ரெண்டுமே வந்து சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து மட்டன் வந்து வேக வைக்கிறேன். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் போன் அப்புறம் வந்து சதை அந்த மாதிரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதை வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டி தயிரை ஆட் பண்ணிக்கோங்க, புளிக்காமல் இருக்கணும். அப்புறம் புதினா மல்லி அது எல்லாமே சேர்த்து ஒரு கப் வர மாதிரி கொஞ்சமாக வந்து எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சேர்த்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிட்டு கைகளால் தான் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதை வந்து மேரினேட் செய்யணும். ஸோ ஜஸ்ட்டு மேரினேட்னா ரொம்ப நேரம் கிடையாது, ஜஸ்ட்டு வந்து ஒரு பெரட்டல் மட்டும் பெரட்டினா போதும். ஸ்பூன் வச்சு பண்ணாதீங்க. ஸோ கைகளில் பண்ணும்போது தான் அந்த மட்டனுக்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இதில் நம்ம வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் வந்து ரொம்ப நிறைய ஆட் பண்ணிங்க அப்படின்னா அடித்து வெளியே வந்துடும் தண்ணிலாம். ஸோ வந்து மட்டனும் வாட்டரும் சமமாக இருக்கிற அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு வேக வைக்கலாம். கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 விசில் கிட்டக்க அடிக்கிட்டோம். இப்போ வந்து மசாலா ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் கிட்டக்க ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, அது கூட சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சீரகம் வந்து எடுத்துக்கலாம். சீரகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா வர மாதிரி எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக. அதிலே வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து 1/4 ஸ்பூன் தான். ஸோ இதெல்லாமே நல்லா லைட்டாக பொரியட்டும், சிம்மர்லேயே வச்சுக்கோங்க. அடுத்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து எடுத்துக்கோங்க. மல்லி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ மல்லி வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டயத்தில் ஒரு பெரிய வெங்காயம் வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவே வந்து போதும். அது கூட சேர்த்து ஒரு 3 வரமிளகாய் சின்னதாக உள்ளது ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாமே நல்லா மீடியம் ஃப்ளேம் இல்லைனா வந்து சிம்மர்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மசாலா எல்லாமே கருகிடும். ஸோ டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா வந்துட்டு கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு வறுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த கிராமத்து ஸ்டைல் அந்த மட்டன் கறி அப்படிங்கிறதுக்கான ஒரு கரெக்டான ரிச் டேஸ்ட் வந்து இது வந்து கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை, அதாவது ஒரு 2 கொத்து அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன கொத்து தான். ஸோ 2 கொத்து ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்றே ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா வந்துட்டு ஒரு ஃப்ளேவர் வரும். கருவேப்பிலை போட்டாலே அது நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா வந்துட்டு குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க நான் வந்து தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன். முக்கியமாக தேங்காய் திருகி தான் போடணும். குட்டி குட்டி பல்லாக நறுக்கி போடலாமா அப்படின்லாம் வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ஸோ கண்டிப்பாக தேங்காய் வந்து திருவி மட்டும்தான் போடணும். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வந்துட்டு கண்டிப்பாக பேர்ன் ஆக இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு அது வந்து கலர் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகினா போதும். அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கி விட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அது வந்துட்டு வதங்கி இருக்கணும். ஸோ இதுக்கு மேலே அது வந்துட்டு போகவே கூடாது. அப்போ தான் வந்து உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வந்துட்டு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். தேங்காவோட கலர் கொஞ்சம் கூட மாறலை. ஸோ லைட்டாக தான் மாறி இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சியில் வந்து மாற்றிட்டு நல்லா வந்து ஒரு ஃபைனான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பவுட்ரு மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா ஃபைனான ஒரு பேஸ்ட்டு தான் நம்ம வந்து அரைக்கணும். ஸோ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மட்டன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மட்டன் வந்து நல்லாவே வந்து குக் ஆகியிருக்கு. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நான் கைகளில் வந்து இந்த மாதிரி அதை லைட்டாக பிக்கும் போதே அது வந்து பிஞ்சு வருது. ஸோ இந்த மாதிரி வந்து வெந்திருக்கணும். இப்போ ஒரு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க நான் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஆயில் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் லைட்டாக வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு வெங்காயம் தான், அது வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சின்ன வெங்காயமாக தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நீட்டமாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வந்து போட்டு வதக்கிக்கலாம். இந்த மசாலாவே வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அப்படியே கிராமத்து ஸ்டைலில் இருக்கிற டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு வந்து கொடுக்கும். இப்போ இது நல்லா வந்துட்டு வெங்காயம் வந்து ஒரு கலர் மட்டும் சேஞ்ச் ஆகினா போதும். ஸோ அது அளவுக்கு தான் நம்ம வந்துட்டு வதக்கணும். ரொம்ப நேரம் வந்துட்டு இதை வதக்கிட்டு இருக்க தேவை கிடையாது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டிஷ்ஷோட மெயினான ஒரு இன்க்ரீடியண்ட்டே பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை போட்டு செய்யும் போது தான் இந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பச்சை மிளகாய் ஆட் பண்ணால் கண்டிப்பாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு இதில் இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம மட்டனில் நிறையா இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதில் வந்து அதே அளவுக்கு தான் நான் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ரொம்ப நிறைய போடணும் தேவையில்லை. ஸோ 2.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நார்மலாகவே வந்துட்டு நான்வெஜ்னால் இஞ்சி பூண்டு வந்து அதிகமாக தான் ஆட் பண்ணுவோம். ஸோ இதில் நம்ம மட்டனில் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இதுலேயும் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். சேம் அளவு ஆட் பண்ணியிருக்கோம். இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சம் அதிகமாக கூட ஆட் பண்ணலாம். இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட வந்துட்டு வரவே கூடாது. அப்போ தான் வந்துட்டு அந்த கிரேவி வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்துட்டு அந்த ஸ்டெப் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லைனா கண்டிப்பாக வந்துட்டு கிரேவி டேஸ்ட் வந்துட்டு மாறிடும். ஸோ இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி அரைச்ச மசாலா இருக்கு இல்லையா, நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலா தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த மசாலா வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்துட்டு திக்கான ஒரு பேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு வதங்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஸ்மெல் எல்லாமே வந்துட்டு என்ஹான்ஸ் ஆகி வெளியே வரும். அப்போ தான் நல்லா வந்துட்டு ஒரு ஃப்ளேவரும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நல்லா எண்ணெயிலே அதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம வந்துட்டு நான் அந்த மசாலா வாட்டர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் இருக்கும். ஸோ அந்த வாட்டர் வந்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த வாட்டரையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு இப்போ இந்த மசாலா வேகத்துக்கு இந்த வாட்டர் மட்டுமே போதும். ஸோ அது இருந்தாலே கரெக்டாக மசாலா வந்து குக் ஆகி வரும். இது ரொம்ப டிக்காக இருக்குன்னு பார்க்குற மாதிரி தெரியும், ஆனால் வந்து கரெக்ட் கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லாமே நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணலாம். அது வந்து ஒரு அரை ஸ்பூன். இது வந்து கலருக்கு தான், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ இது எல்லாமே நல்லா நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஆல்ரெடி எல்லாமே வதக்கி அரைச்சதுனால இதில் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் இந்த ரெண்டு மட்டும்தான். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு. ஆல்ரெடி மட்டனில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால நான் தூள் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதிகமாகிடும். ஸோ இன்னும் ஒரு குட்டி டிப்ஸ் என்ன அப்படின்னா, உப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா அந்த உப்பை வந்துட்டு டேலி பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூடி போட்டு வேக வச்சாச்சு மசாலா எல்லாமே. ஸோ நல்லா மசாலா ஃபுல்லாக நல்லா திரண்டு நல்லா ஒரு உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நல்லா திரண்டு வரும்போது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மட்டன் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆல்ரெடி எனக்கு வாட்டர் இருக்குது. ஸோ அதனால நான் அந்த வாட்டர் கூடயே தான் நான் மட்டன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மட்டன் வாட்டரை வந்துட்டு டிஸ்கார்ட் பண்ணிடாதீங்க. அந்த வாட்டரோடய நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த சத்து எல்லாமே அந்த வாட்டரில் தான் இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வந்துட்டு வாட்டர்லாம் நம்மளுக்கு எதுவும் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்துட்டு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நான் கிரேவியாக இல்லாமல் நான் ஒரு குழம்பு மாதிரி வைக்கிறேன், ஆணம் மாதிரி வைக்கிறேன் அப்படிங்கிறனா வச்சுக்கோங்க. கரெக்டாக மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சிங்க அப்படின்னாலே நம்மளோட இந்த சூப்பரான மட்டன் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா கிரேவி வந்து டிக் ஆகிடுச்சு. எனக்கு இந்த மாதிரி டிக்காக இருந்தால் எனக்கு வந்து கன்சிஸ்டன்சி ஓகே. ஸோ உங்களுக்கு இது மாதிரி வேண்டாம், இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பா வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஒரு சூப்பரான ஒரு அரைச்சி விட்ட மட்டன் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்து ஸ்டைலில் அப்படியே அதே டேஸ்ட் வந்துட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான்வெஜ் செஞ்சு சாப்பிடும்போது அது கூட ஒரு சைட் டிஷ் வந்துட்டு வெஜ்ஜில் ஏதாச்சும் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த ரெசிபி. ஸோ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிட்டு உளுந்து கடுகெல்லாம் ஆட் பண்ணிட்டு ஒரு காஞ்ச மிளகாய் வந்து ஆட் பண்ணி ஒரு கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ இதில் ஒரு வெங்காயம் வந்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். நீட்டை வாக்குன நறுக்குன ஒரே ஒரு வெங்காயம் சின்னதாக உள்ளது தான். ஸோ அது வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு முட்டைக்கோஸ் வந்துட்டு ஒரு பாதி அளவுக்கு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நல்லா பொடிசாக குட்டியாக கட் பண்ணியாச்சு, நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு சாப் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாமே போட்டு நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் அந்த அந்த உளுந்து கருவேப்பிலை கூட வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த முட்டைக்கோஸ் வந்துட்டு நம்ம பெரட்டணும். அப்போ தான் வந்துட்டு அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல்லும் போகணும். ஸோ கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்து வதக்கி விட்டால் போதும். இப்போ இதில் ஊற வச்ச கடலைப்பருப்பு ஆல்ரெடி நான் ஊறி இருந்துச்சு ஒரு 2 மணி நேரம் கிட்டக்க.
அடுத்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள், அது கூட சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு, இதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. இந்த உப்பு வந்து நிறையா போட்டுறாதீங்க. ஏன்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்து முட்டைக்கோஸ் வந்து உப்பை வந்து ஈஸியாக வந்துட்டு இது பண்ணிடும். ஸோ ரொம்ப அப்புறம் உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா பார்த்துட்டே நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் சொன்ன அளவுகள் பண்ணுறீங்கன்னா நீங்களும் அதே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் உப்பு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு 1/4 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது. ஸோ 1/4 கப் தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் அது வந்துட்டு கரெக்டாக திரண்டு வந்துட்டு வரும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப கொத கொதன்னு போயிடும். ஸோ நல்லா இருக்காது, ஒழுங்காக வந்து குக் ஆகி இருக்காது. ஸோ கரெக்டாக வந்துட்டு ஒரு 1/4 கப் மட்டும் ஆட் பண்ணுங்கள். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு வேக வைக்க போகிறோம். சிம்மர்லேயே வந்துட்டு ஒரு 15 to 20 minutes நீங்கள் அப்படியே வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பொரியலும் சொல்லலாம், இல்லை கூட்டுன்னு சொல்லலாம். ஆனால் இதில் வந்து நம்ம ஃபைனலாக தேங்காய் வந்து அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. கூட்டு அப்படின்னா தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றுவாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன செய்வோம்னா தேங்காய் பூ தான் நம்ம வந்து போடுவோம். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து முட்டைக்கோஸ் பொரியல் அப்படின்னு தான் நாங்கள் வந்து சொல்லுவோம். ஸோ ஒரு தேங்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா ஃபைனாக துருகி ஸோ அதை வந்துட்டு மேலே வந்து ஆட் பண்ணி அதை வந்து பரட்டி விட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஒரு முட்டைக்கோஸ் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ வெஜ் கூட நான்வெஜ் தொட்டுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சைட் டிஷ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் இல்லை சிக்கன் எடுத்தாலுமே இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.